ஓம் சிவாய நமக. எல்லாம் வல்ல ஈசனாம் ஜெகம் புகழும் அருணாச்சல ஈசனின் மகிமையை எண்ணித் துதிக்காத தெய்வங்கள் இல்லை. அருணாச்சல ஈசனாம் அண்ணாமலையானை சொல்லித் துதிக்காத வேதங்களும் இல்லை. அண்ணாமலையானின் கிருபையை போற்றிப் புகழாத தேவர்களும் இல்லை. அண்ணாமலையாம் அருணாச்சல ஈசனின் அருளை நினைத்து நினைத்து நெஞ்சுருகி கவிதைகள் பாடாத புலவர்களும் இல்லை. இருப்பினும் ஈஸ்வர பக்தியின் மேலிட்டால் அருணாச்சல புராணமாம் அண்ணாமலையானின் சரித்திரத்தை உலகில் எல்லோரும் கேட்டு இன்புற வேண்டும் என்ற இனிய நோக்கத்தால் இசைப்பாடலாக அருளும் அண்ணாமலை என்று பெயரிட்டு மிகப் பணிவுடன் இதனை சமர்ப்பிக்கின்றோம்.